நீங்க உங்களோட இல்லற வாழ்க்கைய திருப்தியாகவும் சுகமாகவும் வாழ்வதற்காக நான் உங்க டாக்டர் தமிழ் இன்ஃபோ. நம்முடைய முன்னோர்கள் அவங்களோட தாம்பத்திய வாழ்க்கைய ரொம்பவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து அனுபவிச்சிருக்கிறாங்க. அதுக்கு அவங்களுடைய உணவு முறை, அப்புறம் அவங்க பயன்படுத்திய மூலிகைகள் எல்லாம் முக்கிய பங்கு வகிக்குது. முன்னோர்கள் பயன்படுத்திய அற்புதமான மூலிகைகள் வரிசையில நாம இன்னைக்கு ஒரு அதிசய மூலிகைய பத்தி தான் பார்க்க போறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அற்புத சக்தி நிறைந்த மூலிகை oridhalthaamarai தாங்க. oridhalthaamarai என்பது தமிழ்நாட்டுல சித்த மருத்துவத்துல பல்லாயிரம் ஆண்டுகளாக பயன்படுத்தப்பட்டு வரும் ஒரு சிறந்த மூலிகை. இது மனித உடலுக்கு பல்வேறு நன்மைகளை அளிக்கக்கூடிய தன்மை கொண்டது. குறிப்பாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பாலுறவு திறனை மேம்படுத்தும் ஆற்றலை அதிகமாக கொண்டது. இது முதன்மையாக நம்மளோட உடலின் உள்சக்தியை வெளிக்கொணர்ந்து உயிர் சக்தியை அதிகரிக்குது. ஆண்களில் விந்து உறுதியையும் விந்து அளவையும் அதிகரிக்குது. குறிப்பா சொல்லணும்னா ஆண்களுக்கு சீக்கிரமா விந்து வெளியேறும் பிரச்சனையை எதிர்த்து போராடும் சக்தி இதுல நிறையவே இருக்குதுங்க. உடலின் உயிர் நீர் வலிமையடைய இது ஒரு நம்பகமான மூலிகையாக இருக்குது. மேலும் இரத்த ஓட்டத்தை இயற்கையாக தூண்டி தாம்பத்திய உறவின் போது தேவையான உற்சாகம் மற்றும் கடைசி வரை நீடிக்க வேண்டிய சக்தியை தருது. இதன் அற்புதமான அமிலங்கள் நரம்புகளுக்கு வலிமை சேர்க்குது. தினமும் சரியான அளவுல எடுத்துக்கிட்டா உடல் தளர்ச்சி, மன அழுத்தம், தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளும் தானாகவே குறைஞ்சிரும். இத இன்னும் வேற மூலிகைகளோடு சேர்த்து, உதாரணத்துக்கு அஸ்வகந்தா, பூனைக்காளி விதை இது மாதிரி சேர்த்து பயன்படுத்தினோம்னா உடல் பலம், உறவு பலம் எல்லாமே பல மடங்கு அதிகரிச்சு ஆண்மை சக்திய உச்சநிலைக்கு கொண்டு வந்துரும். இதனாலதான் இது பல வருடங்களா சித்தர்களால ஒரு உயிர் தூண்டி அப்படின்னு அழைக்கப்படுது. இத ஒரு மாசம் தொடர்ந்து பயன்படுத்தும் போது உடலில் ஒரு புதிய உற்சாகம், உணர்வு மற்றும் ஆற்றல் உண்டாகும். வாழ்வின் இல்லறத்தோட இனிய தருணங்களை நாம விரும்புற அளவுக்கு நீட்டிக்கும். oridhalthaamaraioட சேர்த்து அஸ்வகந்தா, ஷிலாஜித், பூனைக்காலி விதை, சதாவாரி கிழங்கு, நீர்முள்ளி விதை, இன்னும் ஏராளமான இயற்கையான மூலிகைகளை சுத்தமான முறையில பக்குவப்படுத்தி சுத்தி செஞ்சு தரமான முறையில ஆண்கள் மற்றும் பெண்களுக்காகவே பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட வீர்யா மேக்ஸ் எனர்ஜி பவுடர் மற்றும் மாத்திரைகள் பயன்படுத்த தயாராக உள்ளது. தாம்பத்தியம் சம்பந்தமான எல்லா பிரச்சனைக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இது நல்ல ரிசல்ட்ஸ் தருதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்குங்க. புதுசா வாழ ஆரம்பிங்க. அப்புறம் பூனைக்காலி விதை, நீர்முள்ளி விதை இவைகளின் மருத்துவ பலன்களை பத்தி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ லிங்க் கொடுத்திருக்கேன். அதையும் பார்த்து நீங்க பயனடையணும்னு கேட்டுக்கிறேன். இதே மாதிரி உபயோகமான மற்றும் இல்லற வாழ்க்கைக்கு தேவையான மிகவும் முக்கியமான தகவல்களை நான் உங்களுக்காக தினமும் சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நீங்க எல்லாரும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. அப்பதான் நான் சொல்ற முக்கியமான தகவல்களை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் மீண்டும் ஒரு உபயோகமான நல்ல தகவல்களோட உங்களையெல்லாம் நாளைக்கு சந்திக்கிறேன். நன்றி.